ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிவசக்தி ஏஜென்சியிலேருந்து உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, part time job, work from home தான் இது. வீட்டில் இருந்தே மல்லிகை ஜாமான் வாங்குவதன் மூலம் வருமானம் பெறலாம். எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AGM. இது வந்து ஒரு ஹோம் கிட்டு ஜாமான் வாங்கிக்கலாம். இதில் எப்படி ஜாமான் வாங்கணும் எல்லா விவரமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம மளிகை ஜாமான் எப்போதுமே அன்றாடம் வாங்கிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதுலேருந்து நமக்கு வருமானம் வரப்போகுது. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். மளிகை ஜாமான் வாங்குவதன் மூலம் வருமானம் பெறலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு மளிகை ஜாமான் வாங்குகிறோம். அப்போ வந்து இருபத்தி ஏழு வகையான மளிகை ஜாமான் வருது. மேற்கொண்டும் ஒரு ஃபேன்சி புடவை ஒன்று வருது. எப்படியா இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு மாதத்துக்கும் மளிகை ஜாமான் வாங்க தான் போகிறோம். வர பொங்கலுக்கு ஒரு புடவை எடுக்க தான் போகிறோம். அதை வந்து இந்த ஹோம் கிட்டியில் வந்து ஏஜிஎம்மில் வாங்கும்போது நம்ம செய்யக்கூடிய செலவுகள்லேருந்து நம்ம வருமானம் பெற போகிறோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மளிகை ஜாமான் வாங்குறது மூலம் ஏஜிஎம்மில் நம்ம வந்து யாரெல்லாம் வருமானம் பெறலாம்? பெண்கள் அனைவரும் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள், வருமானம் பத்தலை மேம், எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இதை வந்து பகுதி நேர வேலையாக செய்யும்போது வருமானம் பெறும். படிச்சுக்கிட்டே இருக்கிற பிள்ளைங்க இப்போ ஹாஸ்டல்லாம் தங்கி காலேஜ் பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க. அவங்க கையிலெல்லாம் காசு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களும் இதில் ஜாயின் பண்ணி வருமானம் பெறலாம். அதுக்கப்புறமேலு வந்து ஓய்வு பெற்றவங்க, வயதானவங்கள், ஊனமுற்றவர்கள் அனைவருமே இதில் பங்கு பெற்று வருமானம் பெற முடியும். எக்ஸ்ட்ரா இன்கம் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய ஒரு ஜாமானை வாங்க மூலியமாக தான் நம்ம இதில் வந்து வருமான வாய்ப்பை பெறுறோம். இதில் வந்து குறைஞ்சது ஒரு வாரத்தில் ஆறாயிரம் வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். மளிகை ஜாமான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்றாட செலவுக்கு பயன்படக்கூடிய கடுகு, மிளகு, சீ மிளகு வராது, கடுகு, சீரகம், சோம்பு, மிளகா, மல்லி, ரவை, அப்புறமேலு கோதுமை மாவு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா ஜாமானுமே ஒரு இருபத்தி ஏழு வகையான ஜாமான் நமக்கு கிடைக்கும். எனக்கு வந்த மளிகை ஜாமானை அப்படியே போட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் எனக்கு வந்த மளிகை ஜாமான். பாருங்கள், எனக்கு வந்த மளிகை பேஸ்ட்டு, சேமியா, ரவா எல்லாமே, அப்பளம் எல்லாமே எனக்கு வந்தது. அப்படியே எடுத்து வச்சு உங்களுக்கு போட்டோ எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதோட பிளான் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே வராங்க. அப்போ வந்து இதோட பிளான் உங்களுக்கு தெரியணும். அதுக்கான பிளான் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வகையான பேக்கேஜ் இருக்குது. நான் வந்து எடுத்தது வந்து மளிகை ஜாமான் உள்ள பேக்கேஜு ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு உண்டானது தான் எடுத்தேன். ஆயிரத்தி இரநூறுவாய்க்கான பேக்கேஜ் இருக்குது. இதில் வந்து ப்ளூடூத் இருக்குது. இதை காலேஜ் பசங்கள்லாம் இந்த ஆயிரத்தி இரநூறு பேக்கேஜில் வந்து தான் ப்ளூடூத்து, அதில் என்னென்ன ஜாமான் இருக்குது, சில்க் சேரீ இருக்குது, அப்புறமேலு வந்து ஃப்ளாஸ்க் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒரு மூணு litre hot bag, cooker, combo hot bag, மூணு லிட்டர் குக்கர் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு தான் நாம் சொன்ன மளிகை ஜாமானும் புடவையும் வருது. மூவாயிரத்தி அறநூறுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வகையான மளிகை ஜாமான் கிடைக்கிது. நாலாயிரத்தி அறநூறுக்கு வந்து நாற்பத்தி ஒரு இதான மளிகை ஜாமானும் ஒரு குக்கரும் கிடைக்கிது. ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பாக்கெட்டும் உங்களுக்கு வந்து ஒரு மிக்சியும் கொடுக்குறாங்க. இந்த இதில் வந்து நாங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குறதுக்கு பாயிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு அஞ்சு பாயிண்ட்டு, ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கும் அஞ்சு பாயிண்ட்டு, மளிகை ஜாமானுக்கு பத்து பாயிண்ட்டு, ரெண்டு இதுக்குமே பத்து பாயிண்ட்டு. அதுக்கு பிறகு இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கெலாம் இருபது பாயிண்ட்டு இருபது பாயிண்ட் தராங்க. நம்ம மினிமமாக வந்து தான் நான் ரெண்டாயிரத்தி அறநூறு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணி நான் வாங்கிட்டு என்னோடய டீம்லேயும் சேர்க்குறது ரெண்டாயிரத்தி அறநூறு. இப்படி சேர்க்கும்போது நமக்கு வந்து வருமானம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு மூணு ரூபா மேனி கணக்கு வருது. அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து நாம் கீழே வந்து ரெண்டு பேர் சேர்க்கணும். நம்ம வாங்குகிற இதே மளிகை ஜாமானை நம்ம ஃப்ரெண்டுகளையோ நம்ம வாங்க வைக்கிறது மூலியமாக அவங்களையும் வருமானம் பெற வைக்க முடியும். நம்ம கீழே லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பேரும் ரைட்டோ லெஃப்ட்டோ ஒருத்தர் இறங்கணும். அப்படி இறங்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா, அந்த முந்நூறுரூவா கிடைக்கும். அந்த முந்நூறுரூவாயில் வந்து பிடித்த போக இரநூத்தி எழுபது ரூபா உடனேமே நமக்கு அக்கௌண்டில் வந்து ஏறிடும். வாரத்தில் ஒரு நாள் வந்து வித்ட்ரா கிடைக்கிது. இதில் வந்து டீமாக கொண்டு போகிறாங்க. அப்போ டீம் லீடரோட சப்போர்ட்டு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. நம்ம எப்படி வருமானம் பெறணும் டீம் லீடர் வந்து நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறாங்க. இதில் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட்டு, நம்ம ஒரு தடவை மட்டும்தான் வருமானம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே முந்நூறுரூவாங்கிறது நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு வர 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 தொடர்ச்சியாக அந்த முந்நூறுரூவா சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. நாம் மட்டும் சம்பாதிக்கிறது இல்லாமல் நம்ம கூட சேர்ந்தவங்களையும் சம்பாதிக்க வச்சோம்னா நம்ம மேலும் மேலும் வந்து ஜெயிச்சுக்கிட்டே போகலாம். இதில் வந்து ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு வகையான வருமானம் இருக்குது. நம்ம ஒரே இதுலேயே எல்லாமே போட்டோம்னா லென்த்தியாக போகும். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் இந்த கம்பெனி வந்து சென்னையில் இருக்குது. மேற்கொண்டு இந்த கம்பெனியை பற்றின அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக போடுறேன். எப்போதுமே ஆன்லைனில் நம்ம வந்து part time job பார்க்கும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கிறதும் அதுதான் முக்கியம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கட்டக்கூடிய பொருட்கள் காசுக்கு வந்து நம்ம பொருள் வாங்கிடுறோம். இதற்கு மேற்கொண்டு நம்ம தோழர்களை சேர்க்கும்போது அவங்களுக்குமே பொருள் வந்துடும். சரி மேம், நம்ம பணம் கட்டுறோம், எப்போ நமக்கு பொருள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஐடி போட்டு ஒரு பதினஞ்சு நாளில் பொருள் நம்ம வீட்டுக்கு வந்துடும். ரொம்ப சேஃபாக நல்ல தரமான பொருட்கள் தான் வருது. நான் வந்து நாளைக்கு வீடியோவில் எனக்கு வ நான் வந்து ஓப்பன் பண்ண ஏஜிஎம் ப்ராடக்டெல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்னென்ன அச்சீவ் பண்ணோம், எங்கள் டீமில் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் போடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் part time ஜாப்பில் இது ரொம்ப ஜெனுவலாக போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் இது வந்து ஆப்பாகவும் நமக்கு வரப்போகுது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த இதெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே நான் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தரேன். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்களா உங்களை நானும் என்னுடைய அப்ளைனும் கைட் பண்ணி உங்களை கொண்டு போகிறோம். இது எல்லாமே நம்ம அவரவர் விருப்பத்தின் பேரில் தான் ஜாயின் பண்ணுறோம். இது யாரையும் வற்புறுத்துக்கான தளம் கிடையாது. இன்றைக்கி ஆன்லைனில் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வரப்போ நம்ம செய்யக்கூடிய செலவு ஒரு உருப்படியான செலவாக செஞ்சு வருமானம் ஈட்டலாம். இதை தான் உங்களுக்கு வலியுறுத்துறதுக்காக நான் கொண்டு வந்தேன். வாருங்கள், ஒன்றா சேர்ந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நம்ம வருமானம் பெறலாம் அப்படின்னு உங்களை அன்போடு அழைச்சிக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.